News reader Sowndarya Amudhamozhi திடீர்னு இன்னைக்கு இறந்து போயிருக்க விஷயம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. அனிதா சம்பத், கண்மணி அப்படின்னு சொல்லி இவங்க மத்தியில் ஃபேமஸ் ஆனவங்க தான் Sowndarya Amudhamozhi. இவங்க நிறைய நியூஸ் சேனலில் நியூஸ் லீடராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. Zee News and 24 Tamil, Sathyam அப்படின்னு சொல்லிட்டு பல நியூஸ் சேனலில் இவங்க ஒர்க் பண்ணி பயங்கரமாக ஃபேமஸ் ஆனவங்க. இந்த நிலையில் கொஞ்ச நாளாகவே அவங்க ரத்த புற்றுநோயால் அவதிப்பட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு அவங்க இறந்து போயிட்டாங்க. இந்த விஷயம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நியூஸ் லீடர் லைனப்ல இவங்க எல்லாத்துக்கும் ஃபேவரட்டாக இருந்த நியூஸ் லீடர் தான். கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேல இவங்க ரத்த புற்றுநோயால அவதிப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. மேலும் இவங்களோட அப்பா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு அப்படிங்கறனால இவங்களுக்கு அம்மா மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஸோ ஃபினான்ஷியலாக இவங்க சர்வே பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ட்ரீட்மெண்ட்காக அமௌண்ட் கேட்டு இன்ஸ்டால கூட சில போஸ்ட் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் இதை பார்த்து சிஎம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட 5 லட்சம் ரூபாய் அமௌண்ட் கொடுத்திருந்தாரு. அதே போல அவங்களோட நியூஸ் சேனல் தரப்புல இருந்தும் 5 லட்சம் ரூபாய் அமௌண்ட் கொடுத்திருந்தாங்க. ட்ரீட்மெண்ட்க்கு 50 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் 40 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி இவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. ரொம்பவே இவங்க தைரியமாக தான் இருந்தாங்க. எப்படியாவது இதுல இருந்து ரெக்கவர் ஆகி வெளியில வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சோஷியல் மீடியாலையும் ஆக்டிவாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நிலையில எதிர்பாராத விதமா இன்னைக்கு அவங்க இறந்து போயிட்டாங்க. இவங்களோட இந்த இறப்புக்கு பலருமே அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க.